ஆண்டவரே, என் வாழ்க்கையில் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், அது நடக்கட்டும். நான் என்னை விட்டு கொடுக்குறேன். என் லைஃப் எப்படி இருக்கணும் நீங்கள் சூஸ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சூஸ் பண்ணி வச்சிருக்கிறார், அவர் சூஸ் பண்ணி வச்சிருக்கிறார். நீங்கள் என் லைஃப்பை அழகாக டிசைன் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அந்த பாதையில் நான் போகணும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். என்னையிலேருந்து ஜெப குறிப்பெல்லாம் அப்படி விட்டுட்டு சீரியஸாக, ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஆண்டவரே என் பிள்ளைக்கு எப்படி ஆகிலும், ஆமாம் ஆண்டவரே என் பிள்ளைக்கு எப்படி ஆகுது, ஆமாம் ஆண்டவரே எனக்கு எப்படி ஆகிலும், ஆண்டவரே என் கணவனார் எப்படி ஆகிலும், அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு, அப்படியெல்லாம் விட்டுட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் ஆண்டவரே என் வாழ்க்கையில் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், அது நடக்கட்டும். நான் என்னை விட்டு கொடுக்குறேன். என் லைஃப் எப்படி இருக்கணும் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் சூஸ் பண்ணி வச்சிருக்கிறார், அவர் சூஸ் பண்ணி வச்சிருக்கிறார். நீங்கள் என் லைஃப்பை அழகாக டிசைன் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அந்த பாதையில் நான் போகணும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. தேவன் ஆபிரகாமுக்கு சாராள் மூலமாகத்தான் ஒரு குழந்தைன்னு வச்சிருந்தார். ஆனால் சாராளும் ஆபிரகாமும் சேர்ந்து அதை அப்படியே மாற்றிட்டாங்க. ஆமாம், யார் மூலமாக குழந்தை? ஆகார் மூலமாக குழந்தை. அது எப்படி இருந்துச்சு? துஷ்ட மனுஷன். எத்தனை புரியுது? துஷ்ட மனுஷனா இருந்தான். அந்த பிள்ளையாலையும் அந்த ஆகாராலையும். ஆமீன். ஆபிரகாமுக்கு மன வருத்தம் கஷ்டம், சாராளுக்கு மன வருத்தம் கஷ்டம், பிரச்சனை தான். நிம்மதியாகவே வாழலை. அப்போ நிம்மதியான வாழ்க்கையை தொலைக்கிறது யாரு? நம்ம தான். ஏன்? தெய்வ சித்தத்தை மீறி நம்மளா சுய சித்தம்னு ஒன்று வச்சு நமக்கு எது சரின்னு படுதோ அதன்படி செய்கிறோம். அதான் கண்ணை நம்பக்கூடாது, அறிவை நம்பணும். நமக்கு எது சரின்னு படுதோ, நம்ம மனசில் என்ன தோணுதோ அப்படியே அவன் விதி விட்ட வழின்னு போயிடுறோம். அப்படி போகவே கூடாது. அப்பா நீங்கள் என்ன சித்தம் வச்சிருக்கிறீங்க, நான் என்ன வேலை பார்க்கணும்? நிறைய பேர் செய்கிற வேலையே தேவ சித்தமே கிடையாது. தொழில் தேவ சித்தம் கிடையாது, பண்ணுற விவசாயம் தேவ சித்தமே கிடையாது. சரிங்களா? தேவன் ஒரு சித்தம் வச்சிருப்பார், அதை விட்டுட்டு எதையோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆண்டவரே நான் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு. ஆமென். தேவன் சில நேரங்களில் வேலை தேவனே தந்த மாதிரி தெரியும். ஆஹா, கிடையவே கிடையாது. தேவன் தந்த வேலை சொல்லுங்க, சூப்பராக இருக்கும். கையை தட்டி ஆமீன். தேவன் தர்ற வேலை சூப்பராக இருக்கும். கானான் தேசத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். எப்படி வச்சிருந்தார்? ஆமா, செழிப்பான தேசம். கையை தட்டி சொல்லுங்க, பாலும் தேனும் ஓடுகிற செழிப்பான தேசம். தேவன் ஏதேன் தோட்டத்தை படைச்சார். எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு. வருத்தப்பட்டே வாழ வேண்டாமே, சூப்பரா வாழலாம். இதுதான் தேவனுடைய டிசைன். எத்தனை புரியுது? மனுஷன் ஆதாமும் ஏவாளும் அத்தி இலையினால் ஆடை தைத்து கொண்டார்கள். சிற்றின்பம். ஆமேன். ஆமா, அவனே செஞ்சுக்கிட்டுறது.
கொஞ்சம் வெயில் அடிச்சுச்சுன்னா கரிஞ்சு போயிடும். அப்புறம் சொர சொரான்னு இருக்கும், உடுத்த முடியாது. நல்ல புது இலையா இருக்கும்போது ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அப்படி காய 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 ரப்பாகும். அடுத்து ஆமாம், மழை தண்ணிலாம் பட்டுச்சுன்னா அப்படியே உதிர்ந்து உளுந்துரும். டெம்பரவரி சிற்றின்பம். நம்மளா சுயமா சுய சித்தத்தின்படி தெரிந்தெடுக்கிறது. ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி. ஆனால் தேவன் அவர்களுக்கு தோல் உடையை உடுத்தி விட்டார். கையை தட்டி ஆமென். அதனால தான் சொல்றேன், தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம் பெஸ்டானதாக இருக்கும். இந்த பூமியில ஒரு பெஸ்டான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலாம். இந்த பூமியில இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியில் ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம், தேவ சித்தத்தின்படி வாழும்போது. ஆனால் நம்ம நமக்குன்னே நிறைய பிளானை போட்டு வச்சுட்டு அதுக்கு பின்னாடி அவரை இழுத்துட்டு இருக்கிறோம். வாங்க ஆண்டவரே, நீங்க வாங்க ஆண்டவரே, இந்த வீடை திறந்து வைங்க ஆண்டவரே, இந்த வீட்டை திறந்து வைங்க ஆண்டவரே. ஆமா, இன்னும் என்கிட்ட கேட்டாட வீட்டை கட்டுனேன். ஆமா, அதில் வேற. ஆமா, கர்த்தரே இந்த வீட்டை திறந்து வைக்கிறார். அப்படியே ரிப்பனை கட் பண்ணி, ஆமா அப்படியே, ஆமா பாஸ்டரும் வேற கட் பண்ணி, இவங்க கூப்பிட்டாங்களேன்னு போய் அவரும் கட் பண்ணி, கர்த்தர் இந்த வீட்டில் வாசமாக இருக்கிறார் அப்படின்றது அங்கே வீடு நாசமாக போயிட்டு இருக்கோம். ஏன்னா வீட்டு மேலே 10 லட்ச ரூபா இல்லை 20 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா கடன் இருக்கும். கோடி கணக்கில் கடன் இருக்கும் வீட்டு மேல. கர்த்தர் சொல்லாம இவங்களே கடன் உடனே வாங்கி வீட்டை கட்டிட்டு கர்த்தர் தான் இதில் பிரவேசிக்க பண்ணினார். நம்ம ஊழியத்தில் அப்படி யாரும் செஞ்சிடக்கூடாது. இப்போ நல்லா புரிஞ்சுக்குவாங்க, ஆண்டவருடைய சித்தம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சித்தத்தை கேட்டு தான் வீடை கட்ட தொடங்கணும். ஆண்டவர் சித்தத்தை கேட்டு தான் திருமணம் பண்ணணும். ஆண்டவர் சித்தத்தை கேட்டு தான் வேலை செய்யணும், தொழில் தொடங்கணும், எல்லாமே. புரியுதுங்களா? ஆமே. பாஸ்டர், நிறைய மக்கள் நீ கடனில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா தேவ சித்தமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுத்த சத்தியம் என்னன்னா, நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, உபாசம் போடு, நீ பரிசுத்தத்தை காத்துக்கொள், நீ அதை பண்ணு இதை பண்ணு. ஆமாம், உன் வாழ்க்கையில் அதான் பிரச்சனை, இதான் பிரச்சனை, அதனால தான் அதான் கஷ்டப்படுறேன். ஆமாம் பாஸ்டர், ஒரே கடன் பாரம் என்னை போட்டு அமுக்குது. இன்னொன்று, ஆமீன், 41 நாள் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை தருவார், ஹல்லேலூயா அப்படின்றது. மக்களும் நம்பி போய் 41 நாளும் போட்டு ஒன்றும் நடக்காது. மறுபடியும் வர்றது, அப்படியா சரியா உபவாசம் போட்டீங்களா, ஏதோ மிஸ்டேக் இருக்கும், மறுபடியும் ஒரு 41 நாள் போடு. இதெல்லாம் சீரியஸுங்க, உண்மையிலே சொல்கிறேன். ஆமேன். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வெளிப்பாடு அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்படிதான் மக்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதல்ல வாழ்க்கை. ஆண்டவர் சித்தத்தை கேட்டு செய்யணும். கண்ணியில் போய் மாட்டவே மாட்டேங்க, நிம்மதியாக இருப்பேன். எத்தனை புரியுது? கையை தட்டி நான் சொல்றதை சொல்லிட்டேன், கேட்கறதுக்கு காதுள்ளோர் கேட்க கடவுள். அதுதான் ஆதாரம். சொல்லுங்க, ஆபிரகாமுக்கு தேவன் நல்ல ஈசாக்கை வைத்திருந்தார். அவன் பொறுமையோடு இருந்து காத்திருந்து ஆபிரகாமும் சாராளும் பொறுமையோடு கர்த்தரை நம்பி, கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தார் இல்லையா, கர்த்தரை நம்பி, கர்த்தருடைய சமூகத்தை நம்பி என்னை அழைச்சவர் உண்மையில கையை தட்டி இன்னைக்கு ஆராதனை பார்க்குறேன், நீங்க கொடுத்து வச்சவர். ஓகே சொல்லுங்க, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
சரியா? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். சொன்னாரா இல்லையா? பெரிய ஜாதின்னா அவனுக்கு தெரியும், நமக்கு புரியாது, நமக்கு தெரியாது. ஆனா ஆபிரகாமுக்கு நல்லா தெரியும், பெரிய ஜாதின்னா உனக்கு நிறைய பிள்ளைகள் இருப்பாங்கன்னு அர்த்தம். நான் உனக்கு பெரிய ஜாதின்னா உனக்கு பிள்ளைகள், பிள்ளைகள், பிள்ளைகள் அப்படின்னு பெரிய கூட்டமா இருப்பீங்க நீங்க அப்படின்னு கர்த்தர் வாக்கு பண்ணி தான் அவனை அழைச்சார். அவனுடைய அழைப்பே அவனுக்கு பிள்ளைகள் பிறக்குங்கிறது தான். எத்தனை பேர் புரியுது? ஆனா அழைப்பு சரியா தெரியாதனால காலதாமதமான உடனே அவனுக்கு டவுட் ஆயிட்டு. அவர் உன் ஜாதி பெருசா இருக்குன்னு சொன்னார், எப்படின்னு சொல்லலை, ரூட்டு சொல்லலை. அதனால ஆமா சாராள் சொன்ன உடனே ஆகாரோட சேருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உடனே சேர்ந்துட்டாப்புல. எத்தனை பேர் புரியுது? இங்கதான் பிரச்சனை. அழைச்ச தேவன் உண்மையுள்ளவர். சொல்லுங்க, என்னை அழைச்ச தேவன் உண்மையுள்ளவர். இன்றே ரட்சண நாள். அப்பா, நீங்க என்னை குறித்து ஒரு பெரிய அழைப்பு வச்சிருக்கிறீங்க, என் மேல ஒரு பெரிய அழைப்பு இருக்கு, ஒரு பெரிய திட்டம் இருக்கு, அதன்படி வாழ நான் என்ன ஒப்பு கொடுக்குறேன், நான் என்ன செய்யணும், நீங்க நடத்துங்கப்பான்னு வாழுங்க. அதான் சூப்பர் வாழ்க்கை. அழைப்பை மீறி, அழைப்பை நம்பாம, அவருடைய சித்தத்தை மீறி, அவருடைய திட்டத்தை மீறி நம்மளா ஏதாவது ஒன்று செய்யும்போது அங்க கண்ணி இருக்கும். தேவன் நியமிக்காத பாதையில, சத்துரு நியமிச்சிருக்க பாதையில கண்ணி வச்சிருப்பான். அப்புறம் கண்ணி கால் மிதிக்கும் பாதெல்லாம் கண்ணி வெடியாக தான் இருக்கும். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சு.